Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரி ஒரு ஃபுல் டிஜிட் கொடுத்தாங்க. ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக வந்துங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0க்கு 4 தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க. நம்ம என்ன சொன்னோன்னா 904க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் தைரியமாக எடுத்து ப்ளே பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். நம்ம நேற்று என்ன திரும்ப திரும்ப சொன்னோன்னா இங்கே பாருங்கள், இந்த 904க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. 4ஆம் நம்பர் எடுத்து வைங்க, 4ஆம் நம்பர் எடுத்து வைங்க. நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் 904 904 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதை தாண்டி வேறு எதுவும் வராதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். வேறு நம்பர் நமக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பாருங்கள் 904 தான். இன்றைக்கி நமக்கு வந்த நம்பர் என்ன வந்துச்சு? 4ஆம் நம்பர் தான் வந்துச்சு. சரிங்களா? இது மட்டும்தான் வந்துச்சா, வேறு நம்பர் வரலையா அப்படின்னா கிடையாது. நமக்கு அதே மாதிரி சொன்ன மாதிரியே பி போர்டில் நம்ம என்ன சொன்னோம், கண்டிப்பாக வந்து 2 பாருங்கள். இப்போ நானும் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும், 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும், 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இன்றைக்கி அடித்த நம்பர் என்னங்க? ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதான், 12. நம்ம கொடுத்தது அதே தான் கொடுத்தோம். இது மாதிரி தான் மேட்ச் ஆக போகுதுன்னு கொடுத்தோம். வேறு எந்த நம்பரும் எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்கவே இல்லை. இதுக்குள்ளே தாங்க மேட்ச் ஆகணும், வேறு எதே இல்லை, வாய்ப்பு இல்லை. 421ன்னு கொடுத்தோம், நமக்கு அடிச்சது 412, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக இதை ஆடுவாங்க, ஆடாமல் விட மாட்டாங்க. நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். இதை தாண்டி ஒரு ரிசல்ட் இல்லைங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். என்ன காரணம்னா நம்ம அப்பயே சொல்லும் போது நம்ம என்ன சொன்னோம், 9ஆம் நம்பர் வந்தால் 90 வந்துருச்சு, கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, திரும்ப வந்து 4ஆம் நம்பர் தான் வைப்பாங்க, வேறு எதுவும் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இங்கே ஆல் போர்ட்லேயும் நம்ம மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, ஆல் போர்ட்லேயும் நம்ம ரொம்ப பெனிஃபிட்டாக 1ஆம் நம்பரும் எனக்கு தெரிஞ்ச 1ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுலேயும் மேட்ச் ஆகணும். இதுலேயும் நமக்கு என்ன சொன்னால் இதுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறத சொன்னால் எதிர்பார்த்தபடி நமக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. 2ஆம் நம்பர், அது 4ஆம் நம்பர் ஏ போர்டில் தான் வரணும்னு கொடுத்தோம், அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆல் போர்டில் 21 ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நமக்கு இதுதான் வந்து விழுந்துச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக 412ங்கிற நம்பர் நமக்கு விழுந்துச்சு. நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அது நடந்துச்சு. அதே மாதிரி 4ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதுலேயும் அதனால தான் உங்களுக்கு நிறைய இடத்துல நம்ம மார்க் பண்ணியே காமிச்சோம். இந்த மாதிரி மார்க் பண்ணி காமிச்சோம். இந்த மாதிரி வருதுங்க, நீங்கள் எதுவும் உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்க்குறதா பண்ணி பார்க்கலாம், இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நமக்கு இல்லைன்னு அதாவது நமக்கு இந்த ஒரு நம்பர் வருது வராதுன்னு நம்ம முடிவு பண்ணவே கூடாது எப்பயுமே. நான் திரும்ப என்ன சொன்னேன்னா, ஏன்னா இங்கே வந்து நமக்கு இதில் ஒரு விஷயம் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் அதை கூட நேற்று கூட சொல்லலாங்க பாருங்கள். 0 வரப்பெல்லாம் பக்கத்தில் 4ஆம் நம்பர் வருது பாருங்கள். 0 வந்தால் எல்லா பக்கமும் 4ஆம் நம்பர் வருதா? 0 வந்தால் 4 நம்பர் வருது. நல்லா கவனமாக பாருங்கள். 0 வந்தால் 4 நம்பர் வருதா? இதைத்தான் நம்ம நேற்று சொன்னோம். 0 வந்தால் கண்டிப்பாக 4ஆம் நம்பர் வரும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கேயும் 0 வந்தால் 4 நம்பர், எல்லா இடத்துலையும் பாருங்கள். 0க்கு 4 ஒரு 104, இங்கே ஒரு 4 இருக்கா? இங்கே வந்து பாருங்கள், இங்கேயும் வந்து நமக்கு 0க்கு 4, 0க்கு 4, 0 வர்றப்பெல்லாம் நமக்கு 4ஆம் நம்பர் வருது அப்படிங்கிற அந்த கணக்கு தான் நம்ம இங்கே மேட்ச் ஆகிருந்தது. அதனால தான் நம்ம நேற்று என்ன சொன்னோம், ஏ போர்டு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, 8ஆம் நம்பர் வரணும், இல்லைன்னா 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். என்னோட கணக்கு பிரகாரம் 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் 8ஆம் நம்பர் கூட எழுதாமல் 4ஆம் நம்பர் எழுதியிருக்கேன். புரியுதுங்களா? ஸ்ட்ராங்கான கணக்கு எனக்கு இவ கணக்கில் வந்த நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பர் வந்துச்சு. பட் அதை விட எனக்கு 8ஆம் நம்பர் வந்துச்சு. அதை விட எனக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் 421க்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தாண்டி வர மாதிரி இருந்தால் இந்த 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறத சொன்னேன். நம்ம கொடுத்த நம்பர் ஆல் போர்டில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா 421 அப்படியே சூப்பராக ஒரு வின்னிங். ஆல் போர்டு போட்டிருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பக்கம் மாற்றி போட்டிருந்தாலுமே நமக்கு சூப்பராக ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். நம்ம கொடுத்தது அழகாக. அதே மாதிரி இங்கேயும் நம்ம தான் மாற்றி கொடுத்தோம்னா இல்லை, இங்கே வந்து நமக்கு இந்த 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால நம்ம என்ன பண்ணோம், அந்த 3ஆம் நம்பரையும் 4ஆம் நம்பர் ரெண்டு நம்பரும் சேர்ந்த மாதிரி கொடுத்தோம். அருமையான மெத்தட். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்துருந்துச்சு இந்த ட்ரா. நல்ல ஒரு அருமையான வின்னிங். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன யாருடைய கம்பெனி, நம்முடைய ஸ்ரீசக்தியினுடைய கம்பெனி 29ஆம் தேதி 29 ஸ்ரீசக்தியினுடைய 478வது குழுக்கள். சரிங்க, இப்போ இதில் நாளைக்கு என்ன தாங்க நம்பர் வருது, என்னங்க வரக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 772ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 772 தான் உங்களுக்கு கொடுத்தாங்க. அதுலேயும் குறிப்பாக போன வாரமே நமக்கு காரூணி என்ன கொடுத்தாங்கன்னா நமக்கு 707ன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதே மாதிரி மறுபடியும் நமக்கு இந்த 7 நம்பர் பேஸை வச்சு கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஏதாவது கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. ஏன்னா காரோனியை பொறுத்த வரைக்கும் 7ஆம் நம்பர் தான் அவங்க பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கொடுப்பாங்க அப்படிங்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோம் சார், சாரி ஸ்ரீசக்தி வந்து நமக்கு போன வாரம் என்ன கொடுத்தாங்க அதை கணமாக பாருங்கள். ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக கொடுத்த நம்பர் இங்கே இருக்கா, இங்கே ஸ்ரீசக்தி சாரி 278. சரிங்களா? 278 இதுதான் வந்து நமக்கு ஸ்ரீசக்தி அடித்தாங்க. இந்த 278 நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா அதே மாதிரி திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் நம்ம அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 7 7 நம்பர் திரும்ப ரிட்டன் கொடுத்தாங்க ஸ்ரீசக்தியில். இதுலேயும் நமக்கு வந்து 877, இதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் கொடுத்தாங்க, 887ன்னு கொடுத்தாங்க இதுலேயும். சரிங்க, இதை எடுத்துடலாம். இது எடுத்து 887. சரியா? 887 வந்து நமக்கு போன வாரம் யார் அடித்தாங்க, 22ஆம் தேதி அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். 22 ஸ்ரீசக்தியில் அடிச்சுக்கிறாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். போன வாரம் செவ்வாய்க்கிழமை மணிக்கு அடிச்சுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை மணிக்கு நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கொடுத்தாங்க, அதுலேயும் 772ன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 412. ஓகேங்களா? 412 அதிகமான வின்னிங் நம்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து 478. சரிங்களா? அதுவும் நமக்கு எப்படி மேட்ச் ஆகுது பாருங்கள். 887, அடுத்து வந்து 772, 412, 428. சரிங்களா? அப்போ நமக்கு ஓரளவுக்கு நமக்கு இதுலேயே மேட்ச் ஆயிருச்சு. என்ன நம்பர் வரப்போகுதுங்கிறத நம்ம கண்கூடாக பார்த்துட்டோம். சரிங்க, இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கும்? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல எடுத்தோடனே நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, இதை தாண்டி வேறு எதுவும் வராதுன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு 7ஆம் நம்பர் தான் வரும். எதுக்கும் 7 நம்பர் கண்டிப்பாக 7 நம்பருக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. நான் போட்ட வரைக்கும் அதிகமாக 7 நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. யாருக்காச்சும் 7 நம்பர் வருதான்னு பாருங்கள். அதேனா ட்ரா நம்பர்லேயும் உங்களுக்கு 7 நம்பர் இருக்குது. அதை நம்ம 478ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அது போக 772 நமக்கு ட்ரையல் நம்பர்லேயே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அதே மாதிரி போன வாரம் 887 அதுலேயும் 7 நம்பர் வந்துருச்சு. அப்போது ஆல்மோஸ்ட் 7 நம்பருக்கான சான்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 7 நம்பர் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் 7 நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் காமிக்குது.
மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும். சரிங்களா? அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். வந்தால் 7 இல்லைன்னா ஒன்றாம் நம்பர். எதுக்கு ஒன்றாம் நம்பர்? 4 400, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இப்போ இங்கேயும் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு அதே தான் காமிச்சிருக்கிறேன். இங்கேயும் நம்ம காமிச்சிருங்க பாருங்கள், 0 4 1. ஓகேங்களா? அதே மாதிரி 4 0 1. சரிங்களா? அது வந்து அந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அப்போ நம்ம அதே கண்டினியூ பண்ண முடிஞ்சால் இந்த ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பட் இல்லை அப்படின்னா ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. கணக்கை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக ஏழாம் நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் பேஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த பேட்டர்ன் வைஸாக பேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் அதை நீங்கள் எப்படி வருது அப்படிங்கிறது பாருங்கள். 7ஆ அல்லது 1ங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்க. ஆனால் ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. போட்ட வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக 4க்கு 7ன்னு அடிக்குது. அப்படி இல்லைன்னா 4க்கு 1ங்கிறது அடிக்கும், நல்லா மாற்றங்கிறது கிடையாது. அப்படி அடிக்கிறதுக்கான சான்ஸும் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது நம்ம. சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுக்கும் உங்களுக்கு ப்ரூஃப் காமிக்கிறேன். 4க்கு 7க்குங்கிறது இங்கே ப்ரூஃப் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்றாம் நம்பருக்கான ப்ரூஃபும் இங்கே இருக்குது. அதனால் நீங்கள் அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு லெவலில் இருந்துச்சுன்னா எடுங்க. எனக்கு தான் சொல்லிட்டேன், 0 4 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அது மாதிரி மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. அஞ்சாம் நம்பர் எடுத்தோன்னு எனக்கு சி போர்டில் ரொம்ப சாரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன்னா 415 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. யாருக்காச்சும் 415 உங்கள் கணக்கில் வருது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 415க்கான வாய்ப்புகள் இருக்குங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுத்துக்கலாம். எனக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக 415க்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கில் வருதா 415க்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, எந்த அளவுக்கு அது வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 415க்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நம்ம வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 7 1, அதாவது பி போர்டை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ப்ளஸ் நாலாம் நம்பர். நாலாம் நம்பரும் இங்கே பெஸ்ட்டாக தான் இருக்குது. ஏன்னா திரும்ப 4 நம்பர் கொடுக்குறீங்க, நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா அப்படின்னா எனக்கு 4 + 1 401ங்கிற மாதிரி 4 1 4 அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பட் இல்லாத நம்பர் நம்ம கொடுக்கல, கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நமக்கு பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆடுவாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும், இது வந்து நமக்கு மாத கடைசி 29ஆம் தேதி ஆயிடுச்சு இல்லையா? பட் அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா எனக்கு சி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சி போர்டில் எனக்கு வந்து ரொம்ப எட்டாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கணும். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமாக வராத நம்பரும் கூட, அதாவது நம்ம நினைக்கிறோம் 528ன்னு எதிர்பார்க்குறோம், அந்த மாதிரி வருது. 528க்கான வாய்ப்பு. ஏன்னா 5 2 2க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக 5 8ங்க இருக்கா, 528 இருக்கா, அந்த நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். 528 இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரியான நம்பர்கள் நம்ம மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம கணக்கில் வர்றதுனால தான் கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். சரிங்களா? அப்போ அந்த 528க்கான வாய்ப்புகள் இங்கே மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். உங்கள் கணக்கு 528க்கு அது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதனால நம்ம அது கொடுக்குறோம். இருக்கான்றதையும் பார்த்துக்கங்க. சரிங்களா? அப்போ நம்ம சி போர்டு எடுத்திங்கன்னா நம்ம எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிட்டோம். ஏன் எட்டாம் நம்பர் வருதுன்னா உங்களுக்கு அதுக்கான காரணம் இருக்குது. ஏன்னா பெரிய நம்பருக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிறது முதல் கேட்டகரி வைஸ். அதே மாதிரி 522 அப்படிங்கிற நம்பரு 28ங்கிற நம்பரு நமக்கு ஏற்கனவே ஆடப்பட்ட நம்பர் இருக்கிற நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி மேட்சாக இருக்கும், நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் இருக்குதான்றதையும் மெயினாக பாருங்கள். ஏன்னா 526, 528, அதே மாதிரி 528 அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு 526க்கான வாய்ப்புகளும் இதில் இருக்குது. அதனால் திரும்ப ஆறாம் நம்பரையும் நம்ம ஸ்பேஸ் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது வரும் இது வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதுதான் வருதுங்கிற நம்ம கணக்கில் கொண்டு வரோம் நம்ம. சரிங்களா? அப்போ நம்ம நேற்று கொடுத்த மாதிரியே நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் ஃபுல் டிஜிட் அடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் திரும்பவும் கொடுக்குறேன், நம்ம கொடுத்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். இதுக்கு மேலே யாரும் நம்பர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம் எட்டாம் நம்பர் நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கும். அதுக்கான மார்க் பண்ணி காமிச்சேன். எட்டாம் நம்பருக்கோட ப்ரூஃபோட நாலாம் நம்பர் வரக்கான ப்ரூஃப் எப்படிங்கிறத நம்ம மார்க் பண்ணி காமிச்சோம். நிறைய இடத்துல உங்களுக்கு மார்க் பண்ணியே காமிச்சேன். இதை விட யாருமே மார்க் பண்ணி காமிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு மார்க் பண்ணி மார்க் பண்ணி தான் காமிக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் மாற்று கருத்து இல்லை. அப்போ நீங்கள் எப்படி போட்டிருந்தாலும் நீங்கள் ஒரு நாலு நம்பர் ஏ போர்டில் போட்டிருந்தாலும் நீங்கள் வின்னிங். ஆனால் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி நம்பர் கொடுத்துருக்குறேன், அது கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து 4 ரெண்டாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஸோ ஒரு சின்ன லீடு கிடச்சா போதுங்க, நான் பெரிய அளவில் வின்னிங் வாங்கிறேன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. அது மாதிரி சின்ன லீடு தான் கொடுத்துருக்கேன். அது மிகப்பெரிய வின்னிங் எடுக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். வேறு ஒன்றுமே இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொண்டு வந்துடுவேன். நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரா மிஸ் ஆகும், மிஸ் ஆகாமலாம் போக முடியும், மிஸ் ஆகாமல் வரவே வராது. பட் இருந்தாலும் நம்ம கொடுக்குறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறோம். சரிங்களா? அப்போ நாளையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு 7 1ங்கிறதும் ஏ போல் ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அதே மாதிரி பி போலை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள், நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக தான் இருக்குது. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6ங்கிறதும் நமக்கு பேசிக்காக வரணும். அதே மாதிரி 0, ஏன்னா 0 எதுக்காக கொடுக்குறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து 0 வந்து நமக்கு திரும்ப வரணுங்க. ஏன்னா பி போர்டில் தான் அதிகபட்சமாக வராமல் நிற்க வேண்டிய நம்பரு. அது நாளைக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் வரணும், எட்டாம் நம்பர் வரணும் நாளைக்கு. சரிங்களா? ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இதை தாண்டி ஏதாவது வருதுன்னா நாலு நம்பர் இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபேவரபுளாக வருது. கண்டிப்பாக நாளைக்கு இதை விட இன்னும் பெஸ்ட்டாக நல்லா வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.